அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்தில் இந்த மாதிரி மனவளர்ச்சி ஸ்கூல் ஒன்று இருக்குது. இது வந்து உலகிற்கு வார்த்தை நிறுவனத்து மூலமாக நடத்துகிறாங்க. கடந்த ஒரு வருடமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பின்தங்கிய நிலையிலேருந்து சில்ட்ரன்ஸ் வந்து நாங்கள் எடுத்து இந்த இடத்துல ஒரு வருஷமாக இதை ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிள்ளைங்களை ஒவ்வொருவரையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைங்க தான் இங்கே இருக்கிறவங்க. வாய் பேச முடியாது, காது கேட்காது, நடக்க முடியாது, மூளையில அதாவது செயல்பாட்டு திறன் இல்லாதவங்க தான் இங்கே இருக்காங்க. அநேக தடைகள் இருக்குது, அநேக தேவைகள் எங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்று ஜனவரி 16, 2026 நாமக்கல் மாவட்டம் ஆண்டாபுரம் பகுதியைச் சேர்ந்த திருமுருகன் அவர்களுக்கு 28வது வயது பிறந்த நாளை முன்னிட்டு பச்சையம்மாள் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு மதிய உணவு மற்றும் ஒரு சிப்பம் அரிசி வழங்கப்படுகிறது. மரக்கன்று ஒன்றும் நடப்படுகிறது. நன்கொடையாளர்கள் திருமுருகன், திருமதி சுகந்தி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Murugan sir. Happy birthday to you.
Thirumurugan அவர்கள் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். திருமுருகன் திருமதி சுகந்தி தம்பதிகளுக்கு எங்கள் பச்சையம்மாள் முதியோர் இல்ல முதியவர்கள் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கு பச்சையம்மாள் முதியோர் இல்லம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்று ஜனவரி 16 நாமக்கல்லை சேர்ந்த ஆண்டார்புரம் பகுதியைச் சேர்ந்த திரு முருகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்று ஒன்று நடப்படுகிறது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ஜனவரி 16, 2026 அன்று நாமக்கல் மாவட்டம் ஆண்டாபுரம் பகுதியை சேர்ந்த திரு முருகன் அவர்களின் 28வது பிறந்த நாளை முன்னிட்டு கல்பாக்கத்தில் உள்ள புதுவாழ்வு மைய சிறப்பு பிள்ளைகளுக்கு சிறப்பு உணவாக பிரியாணி, கேசரி, முட்டை, தயிர் பச்சடி மற்றும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கிட் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குன்னா சோப்பு, ப்ரஷ்ஷு, எண்ணெய், பவுடர், சீப்பு, சோப் பவுடர், ஷாம்பு என 10 பொருட்கள் சேர்ந்து ஒரு கிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நன்கொடையாக கொடுத்த திரு முருகன் சுகந்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday
Dear Murugan sir, happy birthday to you. May God bless you, dear. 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 Thank you, thank you very much. Thank you. Thiru Murugan அவர்கள் சுகமுடன் நலமுடன் எல்லா ஆசீர்வாதங்களுடன் வாழ நாங்கள் அனைவரும் வாழ்த்துகிறோம். திருமதி சுகந்தி அவர்களுக்கும் திரு முருகன் அவர்களுக்கும் இருவரும் சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் சகல ஆசீர்வாதங்களுடன் வாழ எங்கள் புது வாழ்வு மைய சார்பாக அனைவரும் வாழ்த்துகிறோம். நாமக்கல் மாவட்டம் ஆண்டாபுரத்தை சேர்ந்த முருகன் அவர்களுக்கும் அவருடைய மனைவி சுகந்தி அவர்களுக்கும் எங்களுடைய மையத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் கேட்டுக்கொண்டதன் நிமித்தம் சிறப்பு உணவு ஏற்படுத்தி கொடுத்தார் கற்பக விருட்ச அறக்கட்டளையின் டைரக்டர் சத்யநாராயணன் சாருக்கு எங்களுடைய மாணவர் சார்பாகவும் எங்களுடைய ஹோம் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.